கொல்லப்பட்டவர்களை நினைவு கூறும் இந்த வாரத்தில் ஐக்கியத்தை ஏற்படுத்த உள்ளக விளையாட்டரங்கு போன்ற விடயங்கள் அவசியம் என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். பழைய பூங்கா வளாகத்தில் உள்ளக விளையாட்டு அரங்கிற்கான அடிக்கல் ஞாயிற்றுக்கிழமை நாட்டப்பட்ட பின்னர் யாழ்ப்பாணம் பிரதேச செயலகத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். தொடர்ந்து அவர் கருத்து வெளியிடுகையில், போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கைகளுக்கு விளையாட்டுத்துறையை விருத்தி செய்வது அவசியம். விளையாட்டுத்துறையில் ஈடுபாடு கொண்டவர்கள் போதைப் பொருளில் நாட்டம் கொள்ளுவது மிக குறைவு என்பது ஆய்வுகளில் இனம் காணப்பட்ட விடயம். யாழ்ப்பாணத்தில் உள்ளக விளையாட்டுக்கான மைதான வசதிகள் பெரிய அளவில் இல்லை. மழை காலத்தில் அது பெரிய சிரமத்தை ஏற்படுத்துவதாக விளையாட்டு வீரர்கள் மற்றும் பெற்றோர்கள் தெரிவிக்கின்றனர். தேசிய ரீதியிலான ஒற்றுமையை ஏற்படுத்த விளையாட்டு முக்கியமானது. யாழ்ப்பாணத்திலிருந்து சென்ற வீரர் வியாஸ்காந்த் இலங்கை தேசிய அணியில் விளையாடுகிறார். இது ஒரு நல்ல தருணம். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் உள்ள உள்ளக விளையாட்டு மைதானத்தில் ஒரு நாள் பயிற்சி பெற ஒரு லட்சம் ரூபாய் கட்ட வேண்டும். போதிய வசதிகள் உதவிகள் விளையாட்டு வீரர்களுக்கு கிடைப்பது இல்லை. இதற்கு முடிவு கட்ட பெருமளவு விளையாட்டுகளை விளையாடக்கூடிய வசதி கொண்ட உள்ளக விளையாட்டு மைதானத்திற்கு விளையாட்டுத்துறை அமைச்சரால் அடிக்கல் நாட்டப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று மழைக்காலம் ஆரம்பிக்கும் முன் உள்ளக விளையாட்டு மைதானம் அமைக்கப்படும். இங்கு நடைபெறும் முதல் போட்டிக்கு நான் வருவேன் என பிமல் ரத்நாயக்கா தெரிவித்தார்.